கேட்கும் எதுவும் கிடைக்கும், நினைக்கும் எதுவும் நடக்கும், சொல்லும் சொல்லும் ஜெயிக்கும். சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை முழுமையாக நம்பி செயல்பட்டாள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் சோடசக்கலை தை பிறக்கும் பொழுது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிறக்கக்கூடிய அற்புதமான சோடசக்கலை செல்வ ஆகர்ஷண சோடசக்கலையில் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாய் பாருங்கள். பொங்கல் பிறக்கிறதுக்கு முன்னாடி சோடசக்கலை பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு எனர்ஜியோட வருது. எவ்வாறு இந்த சோடசக்கலையில வேண்டுதல் வைக்கணும் என்பதை பதிவு செய்ய முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. எல்லாருக்கும் முதல்ல போகி திருநாள் வாழ்த்துக்கள், தை திருநாள் வாழ்த்துக்கள். காமதேனு பொங்கல் என்கின்ற மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அத்தனை நாளும் நல்லா அமையணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கின்றேன். இந்த ஆண்டே நல்ல செல்வ செழிப்போட தொடங்கியிருக்கு. தொடங்கினதிலிருந்தே தொடர்ந்து எனக்கு இறைவன் காட்சி தராரு, நிறைய ஆசைகள் தராரு. என்னோட ஆறு ஆண்டு கால கனவு பயிற்சியான கல்பத்தரு பயிற்சி இந்த ஆண்டு தொடங்கியிருக்கேன். தொடர்ந்து திருச்சி, மதுரை, சென்னை, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. அந்த பயிற்சியில் வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கங்க. இந்த சோடசக்கலையில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, போகியில தான் தொடங்குது. ஓகேங்களா? சரியா எப்ப பௌர்ணமி தொடங்குது அப்படின்னா திங்கட்கிழமை அதிகாலை அஞ்சு இருபத்தி ஒண்ணுக்கு தொடங்குது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு நாற்பதுக்கு பௌர்ணமி முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்பனா செவ்வாய்க்கிழமை அதீத பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து நம்மளோட பொங்கலுக்காக கதிர்வீச்சை இந்த பூலோகத்தில் வெளிப்படுத்தக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரமான மூணு நாற்பதுல இருந்து அஞ்சு நாற்பது வரைக்கும் வருது. So one of the best Sodasakalai. அதுவும் சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த அமைப்போட வருது செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த சோடசக்கலையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதை செய்யுங்க. இந்த ஆண்டோட தொடக்கமே ஒரு பிக் பேங்கா, ஒரு எனர்ஜெட்டிக்கா, ஒரு சக்சஸ்ஃபுல்லா உங்களுக்கு இருக்க போகுது, இருக்கும். ஸோ இந்த டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிங்க. பெண்கள் லைட்டாக எண்ணெய் வச்சு தலை குளிச்சிருங்க. ஆண்கள் கண்டிப்பாக ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து முகம், கழுத்து, புடனி புடனி மார்பு, தொப்புள் வரைக்கும் நல்லா தேய்ச்சி குளிச்சுடுங்க. குளிச்சுட்டு அப்படியே அழகாக வடக்கு திசை பார்த்து ஒரு மஞ்சள் விரிப்பு மேலே உட்கார்ந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்துக்கோங்க. கல்லுப்பை போட்டு சென்ட்ரல் ஒரு அகல் விளக்கு, கூடவே வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி எலுமிச்சம்பழ விளக்கம் போட்டுக்கோங்க, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறங்காட்டிங்க. அதற்கப்புறம் ஒரு வெத்தலையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு குங்கும அர்ச்சனை செய்யுங்க. என்னங்க இந்த பௌர்ணமி, இது கணக்குக்கு பார்த்தா தை பௌர்ணமியா வந்துருது. ஒரு சீக்கிரட்டான தைப்பூசம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அடுத்த நாள் பிரம்மமுகூர்த்த நேரத்துல பௌர்ணமி இருக்கு அப்படிங்கறக்காக சொல்றேன். ஸோ எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு மனமாற ஓம் அபிராமியே நமோ நம, ஓகேங்களா? நம்மளோட அபிராமி தாயை வேண்டி நூத்தி எட்டு முறை உங்க குலதெய்வ மந்திரத்தை சொல்லி நூத்தி எட்டு முறை. அதற்கப்புறம் நம்ம ஒவ்வொரு மாதமும் சொல்லித்தரக்கூடிய அகத்திய பெருமானோட வசியம் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை பிரியாணிகளில் எழுதி வச்சிருங்க. கேரண்டியா பணமே வேண்டிருங்க. ஏன்னா செல்வத்திற்கான நாள். அஞ்சு ரெண்டு லட்சம் வேணும், அஞ்சு லட்சம் வேணும், பத்து லட்சம் வேணும், கோடி வேணும். உங்களோட உழைப்பு திறமைக்கு எந்த தொகை போடணுமோ அந்த தொகையை ஒரு பிரியாணி இலையில எழுதி அதை வச்சுக்கிட்டு நீங்க ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க வேண்ட பணம் கிடைச்சிருச்சு, உங்க கைக்கு வந்துருச்சு, ஆனந்தமா அதை கையில வச்சிருக்கீங்க அப்படிங்கிற முழு நிறைவான பரிபூர்ணமான ஆனந்தமான நன்றி உணர்வான மனநிலையில அந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லி முடிச்சோன்னா அந்த பிரியாணி இலையை அந்த எலுமிச்சம்பழ தீபத்துல எரிச்சிட்டு ஒரு இனிப்பு, ஏதோ ஒரு இனிப்பு எடுத்துட்டு போய் வடக்கு திசையில தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை தொடங்குங்க. அடுத்த வேலைன்னா பொங்கல் வைக்கிறது தான். குடும்பத்தோட சேர்ந்து பொங்கல் வைங்க. பொங்கல் வழிபாடு நான் தனியாக அனுப்பி விடுறேன், செய்யுங்க. இந்த வேண்டுதலை நீங்க என்ன எவ்வளவு தொகை வேண்ட போறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அந்த நேரத்தில் நேரடி ஒளிபரப்புல வர இருக்கின்ற உங்களுக்கான வேண்டுதலை பூர்த்தி பண்ண. ஸோ மறக்காம அந்த வேண்டுதலை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இந்த அற்புதமான சோடசக்கலை இந்த ஆண்டு தொடங்குது. இந்த ஆண்டு முழுவதும் நம்மளுக்கு வெற்றி, சக்தி, ஆனந்தம், செல்வ செழிப்பு அத்தனையும் கிடைக்கட்டும்னு மனமாற வேண்டிக் கொள்கின்றேன். பௌர்ணமியை முன்னிட்டு கோயம்புத்தூர்ல சிறப்பு சத்யநாராயண தனாகர்ஷண பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. பிரசாதமாக குங்குளிய சாம்பிராணியை பூஜை செய்து உங்கள் வீட்டுக்கு அனுப்ப இருக்கின்றோம். தொடர்ந்து நான் வரும் ஞாயிற்றுக்கிழமை மணி செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு மணி நேரம் ஜூம் ஒர்க் ஷாப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே கலந்துக்கங்க. வரும் நூறு நாட்களுக்கு பணம் திட்டங்கள் எப்படி தீட்டணும், அந்த பணம் சார்ந்த விஷயங்களை எப்படி வெல்லணும் அப்படிங்கிறத இந்த மணி செவன் எயிட் சிக்ஸ் ஜூம் ஒர்க் ஷாப்ல நான் சொல்லித்தர இருக்கின்ற. மறக்காம கலந்துக்கங்க. தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை திருச்சி வர இருக்கின்றேன். திருச்சியில கல்பத்தரு கொங்கண சித்தரோட சூட்சமம் இங்க காமிக்கிறேன்ல, இந்த கொங்கண சித்தர் பெருமாள் அதோட சூட்சமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எந்திரம், ஒரு மந்திரம், ஒரு தீட்சை, ஒரு தேவதை ஆகர்ஷணம் போன்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தந்து உங்க வாழ்க்கையில சொர்ணம் சேர, மன நிம்மதி பெருக, செல்வ செழிப்பு பெருக பல ரகசியங்களை சொல்லித்தரக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு தான் கல்பத்தரு. கேட்டதையெல்லாம் நம் உள் சத்தியமாய் உருவாக்கி தரும், நூறு சதவீதம் வெற்றியை தரும் சொர்ண பலத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு கல்பத்தரு. கலந்து கொள்ளுங்கள். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி திருச்சியில், ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி மலேசியா ஜோகர்பரூரில் நடைபெற இருக்கின்றது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி இரண்டாம் தேதி கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி ஆறாம் தேதி இலங்கை பட்டிக்கிலோவிலும், பிப்ரவரி எட்டாம் தேதி இலங்கை கொழும்புவிலும் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆண்டு அற்புதமாக அமையட்டும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, குருஜி இன்னும் டைரி இருக்கான்னு. இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு முப்பது நம்பர் இருக்கு. அதில் ஒரு இருபது ந நபர்களுக்கு வந்து டைரி வாங்குறவங்களுக்கு நம்மளோட தமிழ் பஞ்சாங்கம் கேலண்டரும் அன்பளிப்பாக தந்துக்கிட்டு இருக்கிறோம். மலேசியாவில் ஆல்ரெடி வந்திருக்கு, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இலங்கையிலையும் ஆல்ரெடி இருக்கு. ஆர்டர் பண்ணிங்கன்னா நாலு நாளில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இரண்டு நாட்களில் வரும். ஸோ தமிழ் பஞ்சாங்க டைரியை பதிவு செய்ய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் சொர்ணவராகி அம்மாவோட படம், கற்பக விருட்சம் காமதேனு அம்மாவோட படம், அதற்கு உள்ள வந்து தனாகர்ஷண சங்கல்ப மந்திரங்கள், தினம் தினமும் தினம் ராசி பலன், தின பஞ்சாங்கம், அது இல்லாமல் பல்வேறு விதமான ஆன்மீக ரகசியங்கள், மிக முக்கியமாக உங்க ராசிக்குரிய அதிர்ஷ்ட தேவத சிம்பல் போன்ற விஷயங்களை எல்லாமே உள்ளடக்கியதுதான் இந்த செல்வ திறவுகோளுங்கிற இயர்லி டைரி. அதுவும் தமிழ் பஞ்சாங்கத்தோட வரக்கூடிய இயர்லி டைரி. ஸோ இதையும் வாங்கி பயன்படுத்திக்கங்க. குறைந்த எண்ணிக்கையில் இருக்கு. ஜனவரி பதினஞ்சோட முடிஞ்சிடும். அதனால முன்கூட்டியே பதிவு செய்யாதவங்க பதிவு செய்யுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. எல்லாம் வல்ல கொங்கணரோட ஆசிகள், பெருமானோட ஆசிகள் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும் என மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த ஆண்டு முழுவதும் செல்வமலை, தனமலை, சொர்ணமலை பொழியட்டும். எல்லாம் வல்ல என் குருநாதர் கொங்கணரின் ஆசிகளும் பெருமாளின் பார்வையும் உங்கள் குடும்பத்தின் மீது விழுந்து சகல செல்வங்களும் பெருகட்டும். தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஜெய் கொங்கண சித்தரே ஜெய்.